வணக்கம், நான் அட்வொகேட் Devidhara. கோவில் நிலங்களை விலைக்கு வாங்கலாமா? கோவில் பட்டா இருக்கும் நிலங்களை பட்டா மாறுதல் செய்ய முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். கோவில் நிலங்களை பெரும்பாலும் விலைக்கு வாங்க முடியாது. கோவில் பட்டா இருக்கும் நிலங்களை விலைக்கு வாங்கவோ விற்கவோ செய்யக்கூடாது. பத்திரப்பதிவு அலுவலகத்திலும் பத்திரம் பதிவு செய்ய மறுப்பார்கள். அரசு கோவில் நிலங்களை விலைக்கு வாங்க முடியாது. கோவில் நிலங்கள் பெரும்பாலும் அரசாங்கத்திற்கு சொந்தமானதாகத்தான் இருக்கும். முக்கியமாக இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலங்களை பெரும்பாலும் விலைக்கு வாங்க முடியாது, விற்கவும் முடியாது. முதல்ல கோயில் பாரம்பரியமாக நடத்தப்பட்டு வரும் கோயிலா அல்லது ட்ரஸ்ட் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சம்பந்தப்பட்ட கோயிலா இல்லை தனிநபர் கோயிலா அப்படின்னு பார்க்கணும். இதன் அடிப்படையில் தான் ஒரு கோயில் நிலம் இயங்கி வரும். முதல்ல பட்டா கோவில் பெயரில் இருந்தால் நாம் வாங்கவோ விற்கவோ முடியாது. அதை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ரிஜிஸ்டர் செய்யவும் மாட்டாங்க. கோயில் ட்ரஸ்டுக்கு சம்பந்தப்பட்ட இடமாக இருந்தால் ட்ரஸ்டின் விதிமுறைகளை பின்பற்றி நீதிமன்றத்தில் அனுமதி உத்தரவு வாங்கணும். அனுமதி உத்தரவு பெற்ற பின்னரே அதை விற்கவோ வாங்கவோ முடியும். அதற்குரிய சரியான காரணங்களையும் நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும். நீதிமன்றம் ஆய்வு செய்து அந்த நிலங்களுக்குண்டான தீர்ப்பு வழங்கும். பெரும்பாலும் கோவில் நிலங்களை வாங்கவோ விற்கவோ கூடாது. ட்ரஸ்டுக்கு என்று அதிகாரம் இருந்தால் கூட நீதிமன்றம் வாயிலாகத்தான் தீர்ப்பு வழங்க வேண்டும். கோவில் நிலங்களை பொது நோக்கம் கருதி அரசுக்கோ அரசு சார்ந்த நிறுவனங்களுக்கோ விற்கலாம் அல்லது குத்தகைக்கு விடலாம் அப்படின்னு அறநிலையத்துறை உத்தரவிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் அறநிலையத்துறையின் கீழே 30,000க்கும் மேற்பட்ட கோவில்கள் உள்ளன. மன்னர்கள் காலம் முதல் கோவில்களுக்கு என்று பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள இடங்கள், நிலங்கள் தானமாக வழங்கப்பட்டன. இதுல பல ஏக்கர் நிலங்களை நிறைய பேர் ஆக்கிரமிப்பு செய்து வைத்துள்ளார்கள். இன்னும் பல கோயில்களின் நிலங்கள் எங்கே இருக்கின்றன என்று யாருக்கும் தெரியவில்லை. அதற்குரிய முறையான ஆவணங்களும் கிடையாது. இதனால அதை புறம்போக்கு நிலமாக கருதி அரசு நிறுவனங்களை ஆக்கிரமித்து பஸ் ஸ்டாண்டுகள், அலுவலகங்களை அமைத்து வருகின்றன. இந்து சமய அறநிலையத்துறை நீதிமன்றம் வாயிலாக அந்த நிலங்களை கொஞ்சம் கொஞ்சமா மீட்டு வருகின்றன.
இந்த மாதிரி நிலையில்தான் பயன்படுத்த முடியாத ஆக்கிரமித்து பயன்பாட்டில் உள்ள இடங்களை பொது நோக்கத்திற்காக விற்கலாம் அல்லது குத்தகைக்கோ வாடகைக்கோ விடலாம் என இந்து அறநிலையத்துறை கோயில் நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த உத்தரவு மூலமா கோயில் நிர்வாகங்களுக்கு வருவாய் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அது கோவில் வளர்ச்சி பணிகளுக்கும் பயன்படுத்தப்படும். கோவில் நிலம் அல்லது இடங்களை ஆக்கிரமித்து பயன்படுத்தி வரும் அரசு நிறுவனங்களிடம் மார்க்கெட் மதிப்புக்கேற்ப விலையை நிர்ணயம் செய்து குத்தகைக்கோ வாடகைக்கோ வசூலிக்கப்படும். கோவில் நிலங்களுக்கு பட்டா வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டா, கோவில் நிலங்களுக்கு பொதுவாக ட்ரஸ்ட் சம்பந்தப்பட்டதாக அல்லது இந்து சமய அறநிலையத்துறைக்கு சம்பந்தப்பட்ட கோவிலா அப்படின்னு பார்க்கணும். இல்லை தனியார் நிறுவனங்களுக்கு சம்பந்தப்பட்ட கோயிலா அப்படின்னு பார்க்கணும். கோவில் நிலங்களை விற்கவோ வாங்கவோ முடியாது. ட்ரஸ்ட் அல்லது அறநிலையத்துறைக்கு சொந்தமானதாக இருக்கும் பட்சத்தில் அதற்கென்று விதிமுறைகளை பின்பற்றி நீதிமன்றம் வாயிலாகத்தான் அதுக்கு தீர்வு காண முடியும். கோவில் நிலங்களை அனுபவித்து வருபவர்கள் அதற்குரிய பட்டா வாங்க முடியாது. கோவில் நிலங்களை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்யவும் மறுத்துருவாங்க. அதனால கோவில் நிலங்களை விற்கவோ வாங்கவோ பட்டா மாறுதல் செய்யவோ முடியாது. Thanks for வாட்சிங். Thank you.